Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழைய தொடரான 90களில் கலக்கிய மர்மதேசம் தொடரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். என்னங்க நாங்கள்லாம் மர்மதேசம் பார்க்கலையே அப்படிங்கிறீங்களா? எவ்வளவோ வந்து திரும்பி திரும்பி வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மர்மதேசத்தை நீங்கள் நினச்சா கூட திரும்பி எடுக்க முடியாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். 96ல் எடுத்திருக்கிறாங்க பாருங்கள் marmadesamvidathukarupu. 90s கிட்ஸுக்கு கூட தெரியும். ஆனால் இன்றைய ஜென்பீட்டா குழந்தைகளும் 2K கிட்ஸும் போய் கண்டிப்பாக மர்மதேசம் பார்க்கணும். நீங்கள் பார்க்குறதெல்லாம் என்ன மர்ம தொடர் சொல்லுங்கள். இதை போய் பாருங்கள். இதை பீட் அடிக்கிறதுக்கு இன்றைக்கி இதுக்கு மேலே நினச்சாலும் யாராலையும் முடியாது அப்படின்னு நான் பந்தயமே கட்டுறேன். அதாவது கதை, திரைக்கதை, வசனமெல்லாம் இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள், இதனுடைய இயக்கம் நாகா அவர்கள், நடிப்பு உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. தேவதர்ஷினி சேத்தன்னா இதில் தான் அறிமுகம். இன்னும் மோகன் ராம் நமக்கு தெரிஞ்சது, பூவிலங்கு மோகன், அப்படி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. நடிகர்களின் பெயர்களை விட கதாபாத்திரங்களின் பெயர்கள் உங்களுக்கு இன்றைக்கே ஞாபகம் இருக்கலாம். பேய்கிழவி, ராசு, கருப்பு, ரீனா, ரத்னா, இப்படி நமக்கு எல்லாருடைய பேரும் ஞாபகத்தில் இருக்கும். அதோட காசுத்தோப்பு பங்களா, கருப்பு கோயில், இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. இன்னொன்று இதில் பாராட்டக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நான் இப்போ இந்த தொடரை திரும்பி பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்நியனை தான் உங்களுக்கு 2000க்கு மேலே வந்த படம் அந்நியனை தான் முதல் முதல்ல நம்ம மல்டி பர்சனாலிட்டி அப்படிங்கிறத பார்த்து அப்படியே வியந்தோம். நம்ம வந்து அவருடைய விக்ரம் அவருடைய நடிப்பை பார்த்து வியந்தோம். இப்படி ஒரு கேரக்டரே நம்ம அப்போ தான் அப்படி ஒரு நோய் இருக்குன்னே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அப்போ 96லேயே ஸ்பிளிட் பர்சனாலிட்டியை பற்றி எடுத்திருக்கிறாங்க. அதில் சேத்தன் அவர்கள் நடிப்பு அப்படியே அபாரமாக இருக்குது. ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது 96லேயே நமக்கு வந்து ஒரு சின்ன திரை தொடரில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதை அன்னைக்கு வந்து யாரும் அவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை அந்நியன் வரும்போது கூட அதை திரும்பியும் வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சா அப்படின்னு தெரியாது. இன்னைக்கு நான் பார்க்கும்போது அதை நினைச்சு நான் வியக்கிறேன். அதே போல எரட்டிக்குங்கிற வேர்டெல்லாம் அதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்று ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் தான் இப்படி ஒரு வார்த்தை எனக்கு இருக்கிறதும் அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் எனக்கு தெரியும். ஆனால் 96லேயே அப்படி ஒரு வார்த்தையை அந்த கதாநாயகி உபயோகிக்கிறா. அது வந்து அன்றைக்கு பார்த்தவங்களுக்கு கூட அந்த வார்த்தை பிரயோகம் எதுக்கு அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு இடத்துல கூட ஒரு கதையிலையோ திரைக்கதையிலையோ காட்சி அமைப்பிலேயோ ஒரு இடத்துல கூட ஓட்டை விடாத கோட்டை விடாத கச்சிதமான செமத்தியான ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் நான் சொல்லுவேன்.
எல்லா கதாபாத்திரங்களும் கருப்பு கருப்பு கருப்புன்னு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கதாபாத்திரம் நந்தா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாளையும் ஒரு நோட் புக்கையும் வச்சுக்கிட்டு பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் எதுக்குடா சம்மந்தம் இல்லாமல் இவர் எடுத்துக்கிட்டு வராரு அப்படின்னு பார்த்தா கடைசியில வந்து பொருந்துது. அது நாம அறிவியல்ல ஒரு நடைமுறையில அது ஒரு வியாதிங்கிறோம், அது ஒங்கிறோம், அப்படிங்கிறோம், இப்படிங்கிறோம். அவங்க நம்ம வந்து கருப்பு தாங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களும் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஜனங்களும் இருக்கிறாங்க. இது அவங்கவுங்க நம்பிக்கைன்னு நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனா இது எல்லாத்தையுமே முன்னாடியே எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் குகையில செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படிதான் நடக்கும், ஒருத்தனுக்குள்ள ரெண்டு பேரும் அவன் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இப்படிதான் சாவான்னு கூட செத்து வச்சிருக்க எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் வரும்பொழுது அது எவ்வளவு தூரம் பாராட்டணும் சொல்லுங்க. அந்த காலத்துல அந்த குகையில எவ்வளவு நல்லா ஒரு செட்டு போட்டு எடுத்துருக்கிறாங்க பாருங்க. சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. அவ்வளோ அருமையான கதை. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அதுக்குன்னு அந்த நான் ஒரு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு நியாயம் செஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி அந்த கதாபாத்திரத்துக்கு நியாயம் செஞ்சு நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ அருமையான நடிப்பு, எல்லாருடைய நடிப்பும். ஃபர்ஸ்ட்ல இருந்தே சேத்தன் ராசு சும்மா டம்மியாக தான் வராரு. ரீனாவை ஒருதலையா காதலிக்கிறாரு, பண்றாரு. அவருடைய உணர்ச்சிகளை வெளிப்படையாக அவரால் சொல்ல முடியல. அவர் டம்மியா. இன்றைக்கு நாம இன்றைய ஒரு திரைக்கதை புரிதலோட நம்ம பார்க்கும் பொழுது இப்படி ஒரு டம்மி கேரக்டர் பின்னாடி பெருசா வரும்பா அப்படின்னு நம்ம யூகம் பண்ணலாம். ஆனா அன்னைக்கு 90ஸ்ல நாம வந்து யூகம் பண்ணியிருக்கவே மாட்டோம் இல்லையா? கடைசியில 3 எபிசோட்ல சேத்தன் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி அப்படியே சூப்பரா நடிச்சு அவர் எல்லா கிளாப்ஸையும் அவரே மொத்தமா வாங்கிடுறாரு. அன்னியில என்னங்க விக்ரம் அப்படியே மாத்தி மாத்தி முக நடிப்பு எடுத்துட்டு வராரு. நம்ம அவ்வளோ சிலாகிச்சு அவரை வந்து பாராட்டணும். சேத்தன் அப்படியே கடைசி சீன்ல அப்படியே கருப்பாகவும் ராசாகவும் மாறி மாறி ஐயோ சான்ஸே இல்லைங்க. அதுவும் மூணு எபிசோடு தொடர்ந்து அந்த உயிர் ஆபத்துன்னு பயந்து என்ன நடிப்புங்க, என்ன நடிப்புங்க. இது நீங்கள் கடைசி எபிசோடு மட்டும் போய் பார்த்தா என்னடா லூசு மாதிரி கத்துறான் பிடிக்கிறான்னு நான் சொல்கிறேன்னு கேட்டு போய் கடைசி எபிசோடை பார்க்காதீங்க சொல்லிட்டேன். தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு எபிசோட்லேருந்து பார்த்தா தான் அந்த கதையின் போக்கு புரியும், அந்த கதாபாத்திரத்துல நீங்கள் ஒன்ற முடியும். ஏன் ரீனா எதிர்த்து பேசுகிறாங்க, ஏன் ரத்னா பயந்து போகிறாங்க, ஏன் அந்த இடத்துல காசு தோப்பு பங்களாவில் பேய் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏன் அந்த பொன்பானையை தேடி எல்லாரும் போகிறாங்க அப்படிங்கிறது. பொன்பானைன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகத்தில் வருது ஒரு அழகான விடுகதை. ஊண்மைக்கு பிரதானம் மைதூனத்தின் விதானம், சூதானமாய் யோசித்தால் விடையோ ரெண்டு, நிதானமாய் யோசித்தால் உண்டு விருந்து. இதில் இந்த மைதூனம்ங்கிற வார்த்தையெல்லாம் உண்மையில் நான் வந்து எனக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்போது மைதூனம்னா என்ன அப்படின்னு நான் கூகுளில் சர்ச் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அவங்க பெரிய ரைட்டர் இல்லைங்களா, அவரு நெறிஞ்சுதான் எழுதியிருப்பார். ஆனால் அது ஒரு கிராமத்தில் சர்வ சகஜமாக அவங்க சொத்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விடுகதையாக போட்டுட்டு எல்லாராலையும் சர்வ சகஜமாக நினச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரைட்டு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், அப்படி அந்த அம்மா அவங்க வீட்டு ஆளுங்களுக்கே தெரியாமல், இப்போ வந்து ஒரு சொத்து சேர்க்குறவங்க நமக்கு அப்புறம் நம்ம பரம்பரைக்கு வேணும், நம்ம தலைமுறைக்கு வேணும் தான் சேர்ப்பாங்க. அந்த அம்மா அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கே சொல்லாமல் ஒரு விஷயத்தை மறைச்சி வைக்கும்போது அப்போ தனக்கு பின்னால் அந்த சொத்து தன்னுடைய பரம்பரைக்கு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு எண்ணம் இல்லையா, இல்லை அவங்க இப்போ சாவோன்னு நினைக்கலையா அப்படிங்கிறது தெரியல. அநேகமாக இரண்டாவது தான் விடையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தான் இப்போது சாவோன்னு நினைக்காம அதை பத்திரப்படுத்தி வச்சிருந்துருக்கிறாங்க அப்படிதான் நினைக்கிறேன் நான். ஆனால் மிக அதாவது இதுவே 96இல் வந்த கதை. அப்போ அந்த அம்மா கிழவி ஒரு 70-80 வயசு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த அம்மா எவ்வளோ ஒரு அறிவாக இருந்திருந்தால் எல்லாத்தையுமே அவங்க கண்டுபிடிச்சி செஞ்சு ஒன்னொன்னையும் ஒரு புதிர் வச்சு அவங்க சொத்து சேகரிச்சாங்க. அவங்க ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் இருந்தாலும் அவங்களுடைய அறிவை நினைத்து நம்ம பாராட்ட வேண்டியதாக இருக்குது. ஆக ஒரு கிராமத்தில் எப்படிப்பட்ட மக்கள்லாம் இருப்பாங்க, கடவுள் பக்தி உள்ளவர்கள், அந்த பெயரை வைத்து மோசடி செய்கிறவங்க, அந்த பெயரை வைத்து நல்லது செய்கிறவங்க, அந்த அதில் சின்ன வயசுல இருந்து அதை பார்க்கும் பொழுது அதில் ஏற்படும் தாக்கங்கள், இப்படி நிறைய நிறைய செய்திகள் அதில் இருக்குது. பார்க்குற செய்தி, அதில் சொல்லப்படுகின்ற செய்தி, அதையும் தாண்டி நாம் வந்து சொல்லப்படாத செய்திகள் எல்லாம் என்னை மனசில் அப்படியே ஓங்கி உணர வைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீனா கேரக்டரை அவங்க ஃப்ரெண்டு ரத்னா சொல்கிறாங்க, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலடி, இத்தனை நாள் பழகியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என்னை புரிஞ்சிக்காட்டினா பரவாயில்ல, ஆனால் தப்பாக புரிஞ்சிக்காத அப்படிங்கிறாங்க. இன்றைக்கும் அது இருக்கின்ற ஒரு பிரச்சனை தானே இல்லையா? நம்மளை யாராவது புரிஞ்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியும்னு சொல்ல முடியல. ஆனால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு முத்திரை கத்துப்படும் பொழுது அது எவ்வளோ ஒரு மன வருத்தத்தை தருகின்றது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி ரீனா மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க வீட்டுக்கும் நல்லதான் செய்கிறாங்க, ஊருக்கும் நல்லா தான் செய்கிறாங்க, ஒரு உண்மையை தான் வெளிக்கொணர முயற்சிக்கிறாங்க. ஆனால் அது எவ்வளவு தூரம் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு விரட்டப்பட்டு ஊரை விட்டு விலக்கு வைக்கப்பட்டு அவங்க செய்யும் பொழுது இது ஊருக்காக பாடுபடுகின்றவர்கள் அனைவருக்கும் நடக்கின்றதான் இல்லையா? அது நடக்கின்றதா இல்லையா? ஆனால் அந்த கடைசியில் அந்த கேரக்டர் என்ன நினைக்குது, என்னால தான் இந்த குழப்பங்கள்லாம் வந்துருச்சோ, அந்த ஒரு உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரீனா கேரக்டர் அப்படிங்கிறேன். ரீனா கேரக்டரையும் ராசு கேரக்டரையும் நம்மளால் மறக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கும் யதார்த்த உலகத்தில் அந்த மாதிரியான மனிதர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நீங்களும் பாருங்க, அன்னைக்கு பார்த்துருந்தா கூட சீன் பை சீன் எல்லாருக்குமே மறந்துருக்கும். ஏதாவது இதுதான் மையக்கரு மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். இன்றைக்கு ஒரு எபிசோட் கூட விடாம போய் பாருங்க. பார்த்த பிறகு உங்களுக்குள் ஏற்படுகின்ற தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறது அன்றைய கிட்ஸ் சொல்லுங்க. இன்றைய கிட்ஸ் போய் பார்த்துட்டு நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தானா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம். விடாது கருப்பு, வா வா கருப்பா.
வானத்து நெருப்பா.